கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஒன்று ராஜாக்கள் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம். First Kings chapter seventeen verse twenty two. கர்த்தர் எலியாவின் சத்தத்தை கேட்டார், பிள்ளையினுடைய ஆத்துமா அவனுள் திரும்பி வந்தது, அவன் பிழைத்தான். கர்த்தருடைய நாம் மகிமைப்படுவதாக. நிச்சயமாக நான் விசுவாசிக்கிறேன், இந்த வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு கௌரவத்தை உண்டாக்கும், அற்புதத்தை கொண்டு வரும், அதிசயத்தை கொண்டு வரும். ஏன் கர்த்தர் எலியாவின் சத்தத்தை கேட்டார்? எத்தனையோ பேர் அழுகிறார்கள், அந்த தாயின் சத்தத்தை கேட்டிருக்கலாமே, இல்லை அந்த பிள்ளையோட சத்தத்தை முன்னாடியே கேட்டிருக்கலாமே, இப்போ சம்பவங்கள் நடக்கிறதுக்கு முன்னாடியே கேட்டிருக்கலாமே. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். இந்த எலியாவின் சத்தத்தை கர்த்தர் கேட்கறதுக்கு காரணம், கர்த்தருக்கு முன்னாடி எலியா இருந்தார். கர்த்தர் சொன்ன பிரகாரமெல்லாம் எலியா நடந்தார். அந்த பஞ்சகாலம் என்று தெரிந்த போதிலும் அவர் கர்த்தர் என்ன தனக்கு சொன்னாரோ ஆணையிட்டாரோ அந்த வார்த்தையின் பிரகாரமே நடந்து கொண்டிருந்தார். அதனால கர்த்தருடைய சத்தம் என்னது என்று எலியாவுக்கு தெரியும், எலியாவின் சத்தம் என்னது என்று கர்த்தருக்கும் தெரியும். அந்த அருமையான நாட்களில் கர்த்தருடைய சத்தம் அந்த பிள்ளையுடைய வாழ்க்கையை திரும்ப கொண்டு வந்தது. எதனால வந்துச்சு? எலியாவின் சத்தம் கர்த்தருக்கு கேட்டதுனால. உங்க வீட்டுக்கு நீங்க தான் எலியா, உங்க சபைக்கு நீங்க தான் எலியா, உங்க பிசினஸ்க்கு நீங்க தான் எலியா. சொல்ற வேலையை செய்யுங்க. உங்களுக்கு என்ன வேலை கொடுக்கப்பட்டிருக்கு? வீட்டை கூட்டணும்னு சொல்லப்பட்டிருக்குதா? வீட்டை கூட்டுங்க. பாத்திரம் கழுவுன்னு சொல்லப்பட்டிருக்கா? பாத்திரத்தை கழுவுங்க. துணி துவைங்கன்னு சொல்லப்பட்டிருக்க? துணி துவைங்க. குடும்பத்தை கவனிக்கணும்னு கர்த்தர் சொல்லிக்கிறாரு, கவனிங்க. உங்க பிஸ்னஸ்ல என்ன வேலை கொடுக்கப்படுகிற வேலையை நீங்க செய்யுங்க. நீங்க கர்த்தர் உங்கள்கிட்ட எதிர்பார்க்கிறது அவர் என்ன சொல்லுகிறாரோ அதை செய்யுங்க. நீங்க யாருக்காவது ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபம் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா, யாருக்கு ஜெபிக்கிறீங்களோ அவங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்கும். யாருக்கு ஸ்தோத்திரம் பண்ணீங்களோ அவங்களுக்கு ஒரு அதிசயம் நடக்கும். ஏன் தெரியுங்களா? உங்க சத்தம் கர்த்தருடைய சமூகத்தை எட்டப்பட்டிருக்கிறது. சில இடத்துல மாமியாரை மதிக்காத மருமகள்கள் இருக்கிறாங்க. நாம் மற்றவங்களை எந்த அளவுக்கு மதிப்பு கொடுக்கிறோமோ அந்த அளவுக்கு தேவன் நம்முடைய சத்தத்தை கேட்பார். தேவனுடைய சத்தத்தை இந்த மனுஷன் கேட்டதுனால தானே இவர் சத்தத்தை தேவன் கேட்டார். எவ்வளவு பெரிய விஷயம்.
ஏன்பா நீ ஏஞ்சி அங்கே போப்பா, இந்த ஆற்றண்டையில் போய் உக்காந்துருப்பா, அது ஆற்றுக்கு பேர் கேரீத் ஆற்றண்டை, அங்கே தங்கியிருப்பா, அங்கே நான் காகங்களை உனக்கு அனுப்பி வைப்பேன், அவைகள் உனக்கு அப்பம் கொண்டு வரும், இறைச்சி கொண்டு வரும், சாயங்காலத்தில் கொண்டு வரும், காலையில் கொண்டு வரும். உனக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா அந்த ஆற்று தண்ணியை குடிச்சிக்கோ, தேசத்தில் மழையே பெய்யாது, நான் சொல்கிற வரைக்கும் நீ அந்த ஆற்றுல அந்த பக்கத்திலே இரு. அதே காத்துக்கிட்டு இருந்தாருல்ல. கர்த்தருடைய சத்தம் எலியாவுக்கு வந்துச்சுல்ல. உங்கள் சத்தம் உங்கள் பிஸ்னஸில் வந்திருக்குல்ல, நீங்கள் வேலை செய்கிற இடத்துல வந்திருக்குல்ல, உங்கள் குடும்பத்துக்கு வந்திருக்குல்ல. நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, உங்கள் ஜெபம் கேட்கப்படணும் அப்படின்னு சொன்னால் முதலாவது நம்ம கீழ்ப்படிகிற மனநிலை நமக்குள்ளே வரணும். கர்த்தர் எலியாவின் சத்தத்தை கேட்டதுக்கு ஒரே ஒரு காரணம், கர்த்தருடைய சத்தத்தை எலியா கேட்டார், கீழ்ப்படிஞ்சார். அதே மாதிரி காலைல எழுந்து ஜெபை அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு வார்த்தை வருது அப்படின்னு சொல்லி ஜெபிங்க. உங்களை பார்த்து பாட்டு பாடுன்னு ஒருத்தவங்க சொல்கிறாங்கன்னா பாட்டு பாடுங்க. பைபிள் வாசின்னு சொன்னால் பைபிள் வாசிங்க. அதெல்லாம் உங்களுக்கு ஆகாதுன்னு பார்த்தீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கஷ்டங்கள் வந்துடுங்க. ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆண்டவர் எவ்வளோ சொல்கிறாரு பாருங்க. கர்த்தர் எலியாவின் சத்தத்தை கேட்டார், பிள்ளையுடைய ஆத்துமா அவனுள் திரும்பி வந்தது, அவன் பிழைத்தான். இன்னைக்கு நான் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டேன்னா யார் யாருக்காக ஜெபிக்கிறேனோ அந்த ஆத்துமா திரும்ப ஆண்டோடைய அன்புக்குள்ள ஓடி வரும். நீங்க யாருக்காக ஜெபிக்கிறீங்களோ அந்த ஆத்துமா ஆண்டோடைய அன்புக்குள்ள ஓடி வரும். ஒரு அற்புதத்தையும் அதிசயத்தையும் கர்த்தர் காண கிருபை செய்வார். எத்தனை பேர் நம்புறீங்க? கர்த்தர் இறக்க செய்வாராக. நான் விசுவாசத்தோடு சொல்றேன், எலியாவின் சத்தத்தை தேவன் கேட்டார். எதற்காக கேட்டார்? பிள்ளையின் ஆத்துமா திரும்பி வருவதற்காக. உங்களுடைய சத்தத்தை கர்த்தர் ஏன் கேட்கப் போகிறார்? உங்களுடைய கடன்கள் அடைக்கப்படுவதற்காக. உங்க சத்தத்தை கர்த்தர் ஏன் கேட்கிறார்? உங்களுடைய தேவைகள் சந்திக்கப்பட போறதுக்காக. உங்க சத்தத்தை கர்த்தர் ஏன் கேட்கிறார்? நீங்கள் ஜெபிக்கும் போது யாருக்கெல்லாம் ஜெபிக்கிறீர்களோ, அவங்க பேரை சொல்லி ஜெபிக்கிறீர்களோ, அவர்கள் ரட்சிப்படைவதற்காக தேவன் இந்த நாள் அற்புதம் செய்ய வல்லவராக இருக்கிறார். எலியாவுக்கு கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்தது போல, எலியாவின் சத்தம் தேவ சமூகத்தில் எட்டப்பட்டு இந்த பிள்ளைக்கு ஒரு அற்புதம் நடந்தது போல, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் கர்த்தர் அற்புதங்களை செய்வீராக, அதிசயங்களை செய்வீராக, ஆசீர்வாதத்தால் நிரப்புவீராக. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் எலியாவின் சத்தத்தை கேட்டார், பிள்ளையுடைய ஆத்துமா அவனால் திரும்பி வந்தது, அவன் பிழைத்தான் என்ற வார்த்தை பிரகாரமாய். அப்ப எங்கள் மூலமாக அநேகர் பிழைப்பதற்கு எங்க சத்தம் உம்முடைய சமூகத்தை எட்டப்பட வேண்டும், உம்முடைய சத்தம் எங்களுக்கு எட்டப்பட வேண்டும். மனம் திரும்புதல் உண்டாகட்டும் ஆண்டவரே. அற்புதங்கள் நடக்கட்டும்பா, அதிசயங்கள் நடக்கட்டும்பா. இயேசு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.